எங்கள் ஊர் ஸ்பெஷல் rava paniyaram மைதா கோதுமை மாவு இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒன்றரை கப் ரவையில் முக்கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிறணும். இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கம்மி தான், ஆனால் ஊற வைக்கிற ப்ராசஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி நீங்கள் வந்து நல்லா ஊற வைக்கலைன்னா ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அந்த ரவை பிரிஞ்சு வந்துடும். அதனால் ஊற வைக்கிற ப்ராசஸ் மட்டும் கரெக்டாக செஞ்சுருங்க. நல்லா ரவை இந்த அளவு ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா பழுத்த வாழைப்பழமாக மிக்சியில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். இந்த முக்கால் கப் சீனியே இனிப்பு கரெக்டாக இருக்கும். பெரிய வாழைப்பழமாக இருக்கிறதுனால நான் நாலு சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் ஆறு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற ரவையில் அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதோட நம்ம வாழைப்பழம் மிக்சியுமே சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கையால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கையால் மிக்ஸ் பண்ணால் தான் நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வரணும். அந்த மாவு பதத்தை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். திரும்ப நம்ம ஒரு மணி நேரம் ஊற வைக்கிறதுனால அது கொஞ்சம் கெட்டியாயிரும். நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக பிரியாமல் வரும். இப்போ நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ரவா மாவை வீடியோவில் காட்டின மாதிரி குட்டி குட்டி போண்டா மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா உள்ள ரவை குக்காகி வரும். இந்த அளவுக்கு மாவு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. ஒன் சைடு திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா இந்த அளவு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அடுத்து ஒவ்வொரு பேஜாக நம்ம பணியாரத்தை போட்டு எடுத்துக்கிறலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான rava paniyaram ஈஸியாக ரெடி ஆயிரும். இப்போ நம்ம பிச்சு காட்டுற பாருங்க, வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.